எவ்வளவு பெரிய சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனைகளை அல்லாஹூத்தால உங்களை அழிக்கிறதுக்கான அடையாளம் நினைச்சிடக்கூடாது இந்த உலகத்துல நீங்க சோதிக்கப்படுறீங்க ஈமான் இல்லாத உச்சகட்டத்திலிருந்து சோதிக்கப்படுறீங்கடா அல்லாவுடைய சொட்டு கருணை உங்களோட உண்டுன்னு அர்த்தம் இந்த உலகத்துல நீங்க உச்சகட்ட பாவிகளாக இருந்து கொண்டு உங்களுக்கு ஒரு சோதனை வருதுண்டா உபை உங்களுக்கு தெரியும் உபய் பண்ணு சலூ அல்ல சோதிக்காம ரசூல்லாங்களை இமாமா வச்சு அல்லாஹ் கண்ணியப்படுத்தி அனுப்பிவிட்டான் உலகத்துல ஏன்னா அவனுக்கு தண்டனை மறுமையில சோதிக்கலை நீங்கள் சோதிக்கப்படுறீங்கன்னு பாவத்தால் தான் சோதிக்கப்படுறீங்க பிள்ளைகளால் தான் சோதிக்கப்படுறீங்க ஆனால் அல்லாவுடைய கருணை அது எதனாலன்னா நீங்கள் உணர்வதற்காக நீங்கள் விழித்து கொள்ளுறதுக்காக அல்லாஹ் ரஹமுதன் நீங்கள் இந்த உலகத்தில் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் சரி அல்லாஹ் அவரை சோதித்து அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி இந்த உலகத்தில் ஏதாவது நடந்து கொள்ளிருக்கிறான்னா நீங்கள் நினைக்கவேனா அவனை கெட்டவனா எல்லாம் முடிச்சுதான் இல்லை அவனை உணர்றதுக்கான சந்தர்ப்பத்தை அதெல்லாம் கொடுத்துட்டான் நீங்கள் என்ன நினைக்கணுன்னா உணர்வதற்கான சந்தர்ப்பத்தை கொடுத்துட்டேன் அதே நிலைமையில மவுத் ஆகினா தான் நம்ம யோசிக்கிறோம் ஆனால் அவனை என்ன நடந்துட்டாலும் அல்லாஹுத்தால் அவனுக்கு உணர்வதுக்கான சந்தர்ப்பத்தை கொடுத்துட்டான் ஏனெடா அல்லாஹுத்தால சொல்றான் அஹத்னாஹும் பில் பஸ்ஸா யோக்தர் ராஹி ல அல்லாஹும் யோதர் நாங்கள் அவர்களை கஷ்டத்தை கொண்டும் துன்பத்தை கொண்டும் புட்டித்தோம் சோதித்தோம் என் தெரியுமா பணிய வேண்டும் என்பதற்காக இதுதான் ஒரு முக்மினுடைய அந்த இஸ்திப்சாருள் முகமின் அதனால தான் சொல்கிறேன் எப்பயும் உங்களுக்கு பக்கத்தில் உள்ளவர் உங்களுடைய சூழ உள்ளவர் எந்த நிலையிலும் அல்லாவின் மீது உங்களுக்கு ஒரு துள்ளி கலங்கம் வர்ற அந்த எண்ணத்தை ஏற்படுத்தாதவராக உங்களுக்கு இருக்க வேண்டும் அதாவது உங்களோட உள்ளத்திலிருந்து சொட்டு ரத்தம் வடிந்து கொண்டிருக்கிற கடைசி நேரத்திலும் ரப்பு எனக்கு கராமத்தையும் சங்கையும் தான் தந்தான் நினைக்கிறது ரப்பு எனக்கு கராமத்தையும் சங்கையும் தான் தந்த நினைக்கிறோம்